இந்த மெடிக்கல் அஸ்ட்ராலஜி வரிசையில நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, இந்த மஞ்சள் காமாலை நோயை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மஞ்சள் அப்படின்னு வந்துட்டாலே நமக்கு குரு அப்படிங்கிற ஒரு கிரகம் ஞாபகத்துக்கு வந்துடுது இல்லையா? இந்த குருவினால் தான் இந்த மஞ்சள் காமாலை நோய் என்பது வருகிறதா அப்படின்னு சொல்லி கேட்டா, குருவும் அதற்கு ஒரு காரணமாக பார்க்கப்படுகிறார். பொதுவா மஞ்ச காமாலை அப்படிங்கிறது வந்துட்டா என்ன சொல்லுவா? காரமா சாப்பிடாதே, எண்ணெய் பண்டத்தை சாப்பிடாதே, அதிகமா எண்ணெய் சாப்பிட சாப்பிடதான் மஞ்ச காமாலைங்கிறது வர்றது அப்படின்னு சொல்றா இல்லையா? இந்த எண்ணெய் பண்டம் அப்படின்னு வந்துட்டாலே அங்கே குருவினுடைய தாக்கம் என்பது அதிகமாக இருக்கும். இந்த எண்ணெய் பண்டம் சாப்பிட்றதுனால என்ன ஆகும்? கொழுப்புங்கிறது உடம்புல உருவாகும்னு சொல்லுவா தெரியுமா? அந்த கொழுப்பின் மேல் அந்த கொலஸ்ட்ரால்னு சொல்றோம் இல்லையா, அந்த பேட் கொலஸ்ட்ராலின் மீது தன்னுடைய ஆதிக்கத்தினை செலுத்தக்கூடிய கிரகமானது இந்த குரு என்பவர்தான். அதனால்தான் இந்த மஞ்சள் காமாலை நோயோடு குருவினையும் தொடர்பு படுத்தி பார்க்கிறார்கள். எவருடைய ஜாதகத்திலே ஆறாம் பாவத்திலே குருவானவர் நீச்சபலம் பெற்றிருந்தாலும் அல்லது ஆறாம் பாவத்திலே குருவினுடைய தாக்கம் நிறைந்திருந்தாலும் குரு சனி காம்பினேஷன் அப்படிங்கிறது இருந்தா கூட இவர்களுக்கு மஞ்சள் காமாலை நோய் என்பது வரலாம் என்பது அந்த ஜோதிட விதி அப்படிங்கிறதை எடுத்துக்கலாம். இந்த காமாலை அப்படிங்கிறதையே இரண்டு வகையாக பிரிக்கிறார்கள். ஒன்று அடைப்பு காமாலை, இன்னொன்று அடைப்பில்லா காமாலை அப்படின்னு சொல்றார். இந்த அடைப்பு காமாலை என்று வரும் பொழுதுதான் அங்கே இந்த கொழுப்பு எல்லாம் சேர்ந்துருதுன்னு சொல்றோம் இல்லையா? இந்த கொழுப்பு தான் போய் என்ன பண்றதுன்னா அந்த பித்த நீரை கடத்த விடாமல் அந்த குழாய்களிலே சென்று அடைப்பினை உண்டாக்கி விடுகிறது. அதனால இந்த பிலிருபின்ங்கிறது ஒரு சரியான விகிதத்திலே அங்க செயல்பட இயலாமல் சென்று ஆட்டோமேட்டிக்கா அவர்களுக்கு மஞ்சள் காமாலை என்கின்ற அந்த நோயானது வந்து சேர்ந்து விடுகிறதுங்கிறா. இது போக இந்த ஹெப்படைட்டிஸ் அப்படின்னு சொல்றா இல்லையா, இந்த ஹெப்படைட்டிஸ் அப்படிங்கிற அந்த கிருமி தாக்குவதன் மூலமாக இது அடைப்பில்லா காமாலை, இது குழாயிலெல்லாம் அடைப்பில்லைன்னா கூட அதன் மூலமாக கூட இந்த மஞ்சள் காமாலை என்பது வந்துவிடும். அது போக இந்த லிவர்ல ஏதேனும் ஒரு பாதிப்புங்கிறது வந்துடுது. அதிகமான இந்த மது பழக்கத்தினை கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா அந்த லிவர்ல பாதிப்புங்கிறது வந்து கூட இந்த மஞ்சள் காமாலை நோய் என்பது வந்து விடுகிறது அப்படின்னு சொல்றா. அதுக்கு தான் என்ன சொல்லுவான்னு பார்த்தோம்னா, அந்த கரிசலாங்கண்ணிங்கிறத சாப்பிடுங்கோ, கீழா நெல்லிங்கிறத சாப்பிடுங்கோன்னு சொல்லுவா தெரியுமா? இந்த கீழா நெல்லி மற்றும் கரிசலாங்கண்ணி ஆகியவற்றின் மீது இந்த குரு என்கின்ற கிரகத்தினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த மெடிக்கல் அஸ்ட்ராலஜர்ஸ் கண்டுபிடிச்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆக குருவினுடைய தாக்கம் நிறைந்த இந்த கரிசலாங்கண்ணியையும் இந்த கீழா நெல்லியையும் காமால இருக்கோ இல்லையோ தினசரியே நம்ம வந்து சாப்பாட்டுல வந்து உபயோகப்படுத்தலாம் இல்லையா? ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை அல்லது ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை வீட்டுல இந்த கீரைகளை பயன்படுத்துவதன் மூலமாக நம்ம உடம்புல ஏதோ ஒரு இடத்துல அடைப்பு இருந்தா கூட அந்த அடைப்புகள் அத்தனையும் நீங்கிவிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்றார்.